சொட்ட சொட்ட நனைந்தபடி சிவகாசி படத்தில் நடித்த கீதாவின் புதிய புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி வைரலாகியும் வருகிறது. 1978ஆம் ஆண்டு நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான பைரவி என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் திரைக்கு வந்தவர்தான் நடிகை கீதா. இந்த திரைப்படம் பிளாக் அண்ட் ஒயிட்டில் வெளியானது என்பது குறிப்பிடத்தக்கது. சமீபத்திய பேட்டி ஒன்றில் பேசிய கீதா, இப்பொழுது இருக்கும் குழந்தைகள் கூட பயங்கரமாக பேசுகிறார்கள். ஆனால் அப்போது நான் ஒரு படத்தில் நடிக்க வந்து விட்டேன் என்றாலும் எப்படி பேச வேண்டும், எப்படி பழக வேண்டும் என்றெல்லாம் எனக்கு தெரியாது. என்னுடைய வயதுக்காரர்கள் என்னை பார்க்கும்போது மேடம் புது புது அர்த்தங்கள் எங்களுக்கு எப்போதும் விருப்பமான படம் என்று கூறுகிறார்கள். அந்த திரைப்படம் எனக்கும் தனிப்பட்ட முறையில் மிகவும் பிடிக்கும். மேலும் நடிகர்கள் கமல்ஹாசன், ரஜினி இவர்களை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு பாலச்சந்தர் தான் ஞாபகம் வருகிறது. ஏனென்றால் பாலச்சந்தர் சார் உடைய நடை, உடை, பாவனைகளை தான் அறிந்திருக்கிறேன். அவருடைய ஸ்டைலை தான் கமல் மற்றும் ரஜினி ஆகியோர்கள் பின்பற்றி கொண்டிருக்கின்றனர். பிக் பாஸ் நிகழ்ச்சியை அவ்வப்போது பார்ப்பேன். அப்போதெல்லாம் பாலச்சந்தர் சாருடைய சாயலைத்தான் நான் கமல் வடிவில் பார்ப்பேன். பாலச்சந்தர் சாருடைய மேனரிசம் தான் கமலுடன் வெளிப்படுகிறது என்று பேசியிருக்கிறார். ஏனென்றால் கமல்ஹாசன் அந்த அளவுக்கு பாலச்சந்தர் சாரை உள்வாங்கி வைத்திருக்கிறார். விஜயுடன் சிவகாசி, அஜித்துடன் ஆழ்வார் போன்ற திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறேன். தற்போது நடிகர் தனுஷ் மற்றும் விஜய் சேதுபதி ஆகியோருக்கு அம்மாவும் திரைப்படத்தில் நடித்துவிட வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. விரைவில் நடக்கும் என்றும் எதிர்பார்க்கிறேன் என்று பேசியிருக்கிறார் நடிகை கீதா. இந்நிலையில் இவருடைய பதின்ம வயதில் நீச்சல் உடையில் எடுத்துக்கொண்ட சில புகைப்படங்கள் தற்போது இணையத்தையே கலக்கி வருகிறது. இதனை பார்த்த ரசிகர்கள் சிவகாசி படத்தில் விஜய்க்கு அம்மாவாக நடித்த கீதாவா இது என்று வாயை பிளந்து வருகின்றார்கள். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.